ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி தாங்க யூனிட் 5 நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோல தாண்டைக் அப்படின்றவரோட முயன்று தவறி கற்றல் நம்ம வந்து பார்த்துருந்தோங்க. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஆக்கநிலை உரத்தம் மூலம் கற்றல் தான் வந்து பார்க்க போறோம். ஏன்னா நம்ம சிலபஸ்ல அடுத்து பாவ்லோவோட கிளாசிக்கல் அண்ட் கண்டினியூனிங் தான் வந்து நம்ம பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே கைஸ், சரி ஃபர்ஸ்ட் இதை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாம் பாருங்க. ஸோ ஆக்கநிலை உரத்தம் மூலம் கற்றல் அப்படின்றதுல இது வந்து யார் கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னா பாவ்லோ. பாவ்லோ தான் வந்து பார்த்தீங்கன்னா 1904ல வந்து கண்டுபிடிச்சிருப்பாருங்க. ஸோ இயர் அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, ஆனால் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாவ்லோ தான் வந்து ஆக்கநிலை உருத்தம் மூலம் வந்து கற்றல் வந்து சோதனை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ என்ன ஆக்கநிலை உருத்தம்னா என்னன்னா, ஒரு செயற்கையான தூண்டலை இயற்கை தூண்டலுடன் இணைத்து கற்றலை மேம்படுத்துவதே ஆக்கநிலை உருத்தம். ஸோ இங்க உங்களுக்கு புரியாத போல இருக்குங்க. ஆனா நம்ம அவரோட சோதனையை பாக்குறப்ப இந்த விஷயம் வந்து புரிஞ்சிடும். அந்த சோதனையில ஒரு நாய்க்கு வந்து என்ன பண்ணுவாரு, சாப்பாடு வச்சுட்டு பெல் அடிப்பாரு. பெல் அடிச்சதுக்கு அப்புறம் உமிழ்நீர். அப்போ உமிழ்நீர் சுரக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான தூண்டல், பெல் அடிக்கிறதுன்றது செயற்கையான தூண்டல். அப்போ ஒரு செயற்கையான தூண்டல் மூலமா ஒரு இயற்கையான தூண்டலை இணைத்து அவர்கிட்ட கற்றலை வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்றத வந்து ஆக்கநிலை உருத்தம். இதாங்க ஆக்கநிலை உருத்தத்துக்கான இன்ட்ரோடக்ஷன். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா எதிர்நிலை ஆக்கநிலை, எதிர்வினை ஆக்கநிலை உருத்தம் அல்லது எஸ் டைப் ஆக்கநிலை உருத்தமும் எனப்படுகிறது. ரொம்ப முக்கியங்க. இந்த ஆக்கநிலை உருத்தம் எப்படி அழைக்கப்படுது? பாவ்லோவுடைய அந்த ஆக்கநிலை உருத்தம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்வினை ஆக்கநிலை உருத்தம் அல்லது எஸ் டைப் ஆக்கநிலை உருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, இது வந்து அழைக்கப்படுகிறது. இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் கற்றல் இயந்திரத்தனமான முறையில் நிகழ்கிறது. ஸோ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்கநிலை உருத்தம் மூலம் கற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேர்னிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மெஷின்ஸ், ஓகேங்களா, ஒரு இயந்திரத்தனமா வந்து நான் இப்போ அப்படியே கண்டினியூ வந்து நடந்துட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்து இருக்கும். விலங்குகள் ஆக்கநிலை உருத்தம் மூலம் கற்கின்றன என பாவ்லோ கூறுகிறார். நம்ம நேத்தே பார்த்தோம், விலங்குகள் வந்து பார்த்தோம்னா முயன்று தவறி கற்றல் மூலமா கற்கிறது அப்படின்றத தாண்டக் சொல்லியிருப்பாரு. பாவ்லோ என்ன சொல்றாரு அப்படின்னா விலங்குகள் வந்து ஆக்கநிலை உருத்தம் மூலமா வந்து என்ன பண்ணுது, கற்கின்றன அப்படின்றத வந்து பாவ்லோவும் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதாங்க. மாண்டிச்சோரி கல்வி முறை இக்கோட்பாட்டின் அடிப்படையில் அமைந்துள்ளது. Very very importance. So Montessori கல்வி முறை வந்து பார்த்தீங்கன்னா யாரோட ஒரு அடிப்படையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா பாவ்லோவோட அந்த ஆக்கநிலை உருத்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் வந்து மாண்டிச்சோரியோட அந்த கல்வி முறை வந்து அமைஞ்சிருக்கும். இது ரொம்ப முக்கியம், இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரடக்ஷன் ஒரு முறை சொல்றேன் பாருங்க. பாவ்லோ தான் 1904ல வந்து இந்த ஆக்கநிலை உருத்தத்தை கண்டுபிடிக்கிறாரு. ஸோ என்ன ஆக்கநிலை உருத்தம் அப்படின்னா ஒரு செயற்கையான தூண்டலை இயற்கையான தூண்டலை கூட இணைத்து நம்ம என்ன பண்றோம், கற்றலை மேம்படுத்த போறோம். இதுதான் வந்து ஆக்கநிலை உருத்தம் சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினை ஆக்கநிலை உருத்தம் அல்லது எஸ் டைப் ஆக்கநிலை உருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுகிறது.
இந்த ஆக்கநிலை உருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா கற்றல் வந்து ஒரு இயந்திரத்தனமான முறையில வந்து நடக்கக்கூடியதா இருக்கும். விலங்குகள் வந்து ஆக்கநிலை உருத்தம் மூலமா வந்து என்ன பண்ணுது, கற்கின்றன அப்படின்னு வந்து பாவ்லோ வந்து சொல்றாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாண்டிச்சோரி கல்வி முறை வந்து பார்த்தா இந்த ஆக்கநிலை உருத்தம் கோட்பாட்டின் அடிப்படையில் தான் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பாவ்லோவோட அந்த ஆக்க நிலை உருத்த சோதனை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். எப்படி தாண்டைக்கு வந்து ஒரு பூனையை வச்சு பண்ணியிருந்தாரோ அதே போல இவர் வந்து என்ன பண்ண போறாரு, பார்க்க போறாரு. ஸோ இங்க பாருங்க, ஆக்கநிலை உருத்தத்துக்கு முன், ஓகேங்களா? ஸோ ஆக்கநிலை உருத்தம் ஏற்படுதல், ஆக்கநிலை உருத்தத்திற்கு பின். ஓகேங்களா? ஸோ இதே நான் உங்களுக்கு கீழே டைப் பண்ணி கொடுத்துருப்பேன் ஒரு 3 பாயிண்டா. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆக்கநிலை உருத்தம் ஏற்படுவதற்கு முன். ஸோ அப்போ ஆக்கநிலை உருத்தம் ஏற்படுறதுக்கு முன்னால் என்ன நடக்குது அப்படின்னா உணவு, உமிழ்நீர் சுரத்தல், மணி ஓசை, துலங்கல் இல்லை. இது உங்களுக்கு ஷார்ட்டா கொடுத்துருப்பேன். ஆனா அந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் புரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, ஒரு டாக் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருங்க, ஒரு இறைச்சியை வந்து வைக்கிறாரு. வச்ச உடனே அதுக்கு என்ன வந்ததுங்க, உமிழ்நீர் வந்து ஆட்டோமேட்டிக்கா சுரக்க ஆரம்பிச்சது அதை பார்த்த உடனே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஒரு பெல் அடிச்சு பாக்குறாரு. பெல் அடிச்சு பார்த்தா அதுகிட்ட எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல, அப்படியே அமைதியா இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதான் ஆக்கநிலை உருத்தம் ஏற்படுறதுக்கு முன்னால நார்மலா வந்து அது உணவை பார்த்த உடனே அந்த உமிழ்நீரை வந்து சுரக்க ஆரம்பிக்குது. இது பிஃபோர் கண்டினியூங், அதாவது வந்து ஆக்கநிலை உருத்தம் ஏற்படுறதுக்கு முன்னால. அடுத்து பாருங்க, ஆக்கநிலை உருத்தம் ஏற்படுது, அதாவது ஆக்கநிலை உருத்தம் நடந்துன்னே இருக்கிறப்ப எப்படின்னா மணி ஓசை, உணவு, அப்புறம் உமிழ்நீர் சுரத்தல். அதாவது என்ன பண்றாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெல் அடிக்கிறாரு, அப்புறம் உணவு கொடுக்குறாரு. அப்ப பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுங்க, சோ அவருக்கு வந்து அந்த நாய்க்கு வந்து உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிச்சது. இப்போ ஆக்கநிலை உருத்தம் வந்து ஸ்டார்ட் ஆகி கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆஃப்டர் ஆக்கநிலை உருத்தம், அதாவது ஆக்கநிலை உருத்தத்திற்கு ஏற்படுது, அதாவது பின்பு ஆக்கநிலை உருத்தம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பாருங்க. பெல்ல அடிச்ச உடனே அது என்ன பண்ண ஆரம்பிக்குது, உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சது. அப்ப பெல் அடிச்சா நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்க, சாப்பாடு வைக்க போறாங்கன்ற அந்த மனநிலைக்கு வந்துட்டு உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதை தான் வந்து பாவ்லோ வந்து சோதனையில வந்து கண்டுபிடிக்கிறாருங்க. ஓகேங்களா? அப்ப முதல்ல சாப்பாடு வச்சோம், உமிழ்நீர் சுரந்துச்சு, பெல் அடிச்சு பார்த்தா அது எந்த விதமான ரியாக்ஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் பெல்ல அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்குறாரு. அப்போ ஜொல்லு சுரக்க ஆரம்பிக்குதுங்க, அந்த உமிழ்நீர் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பெல் சவுண்ட் கேட்ட உடனே உமிழ்நீர் வர ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்க, சாப்பாடு வைக்க போறாங்கன்னா அந்த நாய் வந்து கத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை தான் ஒரு நாள் சொல்றாருங்க, ஆக்கநிலை உருத்தம் மூலம் கற்றல் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேங்களா? சோ அப்ப இதுல அந்த மூன்று விதமா நம்ம வந்து பார்த்துட்டோம். மணி ஓசை கேட்டவுடனே உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சோ இவர் என்ன பண்றாரு, ஆக்கநிலை உருத்த கோட்பாடுகள் இந்த சோதனை அடிப்படையில என்ன பண்றாரு வந்து பாத்தீங்கன்னா பாவ்லோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 விதமான விதிகளை வந்து வெளியிடுறாருங்க. எத்தனை விதமான விதிகள் வெளியிடுறாரு, 5 விதமான விதிகள் வந்து வெளியிடுறாரு. சோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உருவாதல் விதி. ஓகேங்களா? சோ லா ஆஃப் கசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் கொணர்தல். ஓகேங்களா? சோ ரெக்கவரி, பொதுமைப்படுத்துதல், சோ ஜெனரலைசேஷன், அப்புறம் வேறுபடுத்தி அது அறிதல். ஓகேங்களா? சோ டிஸ்கிரிமினேஷன், வேறுபடுத்தி காக்கிறது. அடுத்து இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தம் சொல்லி என்ன பண்றாரு, 5 விதமான கோட்பாடுகள் வந்து இவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாருங்க. ஓகேங்களா? உருவாதல் விதி, ஆக்கநிலை விருத்தம், அழிந்து போதல் விதி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொதுமைப்படுத்துதல் விதி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேறுபடுத்தி அறிதல் மற்றும் பிரித்து உணர்தல் விதி, அப்புறம் இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தம்.
இந்த மாதிரி 5 விதமான கோட்பாடுகள் இந்த சோதனைக்கு அப்புறம் வந்து பாவ்லோ வந்து வெளிப்படுத்துறாரு. இது நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது உருவாதல் விதி. ஸோ உருவாதல் விதினாலே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்ண போகுது, இங்க வந்து முதல்ல ஆக்கநிலை உருத்தம் வந்து உருவாக போகுதுங்க. ஓகேங்களா? சோ ஆக்கநிலை உருத்தம் உருவாகணும் அப்படின்னா ஒரு செயற்கை தூண்டலை நம்ம என்ன பண்ண போறோம், இயற்கை தூண்டலை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், இணைக்க போறோம். இணைச்சாதான் வந்து முதல்ல அங்க ஆக்கநிலை உருத்தமே வந்து ஏற்படும். அப்ப என்ன பண்றாரு, முதல்ல அந்த உணவை வந்து வைக்கிறாரு. வச்ச உடனே அது என்ன ஆகுது, உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிக்குது. அதை திரும்ப திரும்ப செய்யறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், கற்றலை வந்து மேம்படுத்த முடியும். அப்ப இந்த உருவாதல் விதி மூலமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சோ ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப எப்படி அதை திரும்ப திரும்ப வைக்கிறப்ப நாய் வந்து பெல் அடிச்ச உடனே என்ன ஆகுது, உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிச்சோ அதே போல என்ன ஆகும், திரும்ப திரும்ப செய்யறது மூலமா அது வந்து கற்றல் வந்து மேம்படும் அப்படின்ற விஷயத்த வந்து உருவாதல் விதி மூலமா சொல்றாரு. அடுத்து ஆக்கநிலை உருத்தம் அழிந்து போதல் விதி. இது ரொம்ப முக்கியங்க. என்னன்னா, சோ நம்ம இப்ப வந்து நாய்க்கு வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து பெல்லு வச்சிட்டாருங்க. ஓகேங்களா? சோ பெல்லு அடிச்சுட்டு சாப்பாடு கொடுக்க விட்டாரு. இதே போல ஒரு 3 நாள் 4 நாள் பெல் அடிச்சுட்டு சாப்பாடு கொடுக்காம விட்டுட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் பெல் அடிக்கிறப்ப அது எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்காது. அப்ப அந்த ஆக்கநிலை உருத்தம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிட்டு இருக்கும், அழிந்து போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது நிரந்தரமானது அல்ல. ஓகேங்களா? ஏன்னா மீண்டும் கொணர்தல் அப்படின்ற ஒரு வேர்டு இருக்காங்க பாருங்க. ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் நீங்க மறுபடியும் பெல் அடிச்சுட்டு மறுபடியும் நீங்க சாப்பாடு வச்சீங்க அப்படின்னா மீண்டும் அந்த ஆக்கநிலை உருத்தம் வந்து ஏற்படும். ஓகேங்களா? அப்போ ஆக்கநிலை உருத்தம் அழிந்து போதல் வந்து ஒரு தற்காலிகமா ஏற்படும். அது நம்மளால என்ன பண்ண முடியும், மீண்டும் கொண்டு வர முடியும் அப்படின்றத வந்து இந்த ஆக்கநிலை உருத்தம் அழிந்து போதல் விதி மூலமா வந்து பவுலோ வந்து சொல்றாரு. அடுத்து பொதுமைப்படுத்துதல் விதி. ஒரு குறிப்பிட்ட தூண்டலுக்கு தரும் துலங்கலானது ஒத்த குணமுடைய பிற தூண்டல்களுக்கும் எதிர்வினை புரியும். ஸோ இது உங்களுக்கு படிக்கிறப்ப புரியாத போல இருக்கும். ஸோ பொதுமைப்படுத்துதல் என்னன்னா, முதல்ல பெல் அடிச்சுட்டு இவர் என்ன பண்ணாரு, சாப்பாடு கொடுத்தாருங்க. பெல்லு போலே வந்து இன்னொரு சவுண்டு கேட்கறப்போ நாய் கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ இது அந்த பெல்லு சவுண்டா, இல்லை இதுக்கும் சாப்பாடு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், ஒரே மாதிரி குணமுடைய அந்த சவுண்டு கேட்டோன்னே நாய் கொஞ்சம் வந்து என்ன ஆகுங்க, கொஞ்சம் பரபரப்பா வந்து ஆற ஆரம்பிக்கும். அதான் வந்து எதிர்வினை புரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எப்படி பண்ணலாம், நாய்க்கு வந்து என்ன பண்ணணும், இதை வந்து வேறுபடுத்தி அறிய கத்துக்கிடணும். அதான் அடுத்த விதியில சொல்றாரு. அப்ப இது என்ன பண்ணும், வேற ஓசைக்கு நாய் உமிழ்நீர் சுரத்தல். வேற ஏதோ ஒரு ஓசையை கட்டணும் என்ன பண்றோம், நாய் வந்து உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிரும். இதே போல வந்து பார்த்தா என்ன பண்ணுவாங்க, சீருடை போட்டுக்கிறவங்க எல்லாருமே போலீஸ்னு சொல்லிட்டு சில பேர் பயப்படுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதால வருதுன்னா இந்த பொதுமைப்படுத்துதல் விதி. அவங்க வந்து பிரிச்சு பார்க்க முடியாம எல்லாரும் ஒரே இதுல வந்து பார்க்கக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. அடுத்து வேறுபடுத்தி அறிதல் விதி. சோ பொதுமைப்படுத்தல ஒன்னா பாக்குறாங்க, இங்க வேறுபடுத்தி அறியறதுக்கு நம்ம கத்துக் கொடுக்க போறோம். வேறுபட்ட இரண்டு தூண்டலுக்கான வித்தியாசத்தை உணர்தல். சோ முதல்ல அந்த நாய்க்கு என்ன பண்ணுவோம், இந்த ஓசை பெல் அடிக்கும் போது மட்டும் சாப்பாடு வச்சுட்டு மற்ற ஓசை அடிக்கிறப்ப சாப்பாடு வைக்காத நம்ம நிறுத்தணும் இருந்தோம் அப்படின்னா அப்ப நாய் என்ன பண்ணும், கிளியரா வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஓ, இது இப்ப மட்டும் தான் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பாடு தராங்க, அப்ப இது மட்டும் தான் சாப்பாடுக்கான பெல்லு, மத்ததெல்லாம் சாப்பாடு இல்லாத பெல்லு அப்படின்னு சொல்லிட்டு போனா அது கன்ஃபியூஸ் ஆகாம டிஃப்ரெண்டா புரிஞ்சுக்கும். நம்ம அப்படி கொடுக்காம நம்ம பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நாய் கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், எந்த சவுண்டு கேட்டாலும் வந்து பார்த்தா என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம குழப்பம் அடைஞ்சு அது வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ குறைக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றாங்கன்னா நரம்பு தளர்வு.
ஓகேங்களா? சோ நாய்க்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம என்ன பண்ண ஆரம்பிக்குதுங்க, ஒரு மாதிரி வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது. அதுதான் நான் சொல்றாங்க சோதனை நரம்பு தளர்வு அப்படின்னு அதை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப வேறுபடுத்தி அறிதலுக்கு நம்ம போதுமான அளவு டைம் கொடுத்து அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ரெடி பண்ணணும். அடுத்து இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தம். ஸோ இதுவும் பாவ்லோ தான் வந்து பண்ணியிருப்பாருங்க. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நாயிற்கு மணியோசையுடன் மேலும் ஒரு தொடர்பற்ற தூண்டலை செய்தல். ஸோ இதுல என்ன பண்றாரு இவர் வந்து மணி ஓசை அடிக்கிறதுக்கு முன்னால ஒரு லைட் எரிய வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ ஒரு ரெட் கலர் லைட் எரிய வச்சுட்டு அப்புறம் பெல் அடிக்கிறாரு, அதுக்கப்புறம் ஃபுட்டு கொடுக்குறாரு. ஓகேங்களா? இப்போ இதுதான் இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தம். அப்போ நாய் என்ன பண்ணும், ஒரு 4 நாள் பார்க்கும், ரெட் லைட் எரிஞ்ச உடனே உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அடுத்து பெல் அடிப்பாங்க, அடுத்து சாப்பாடு போடுவாங்கன்னு நினைக்கும். அப்ப இதுதான் இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தத்தை வந்து என்ன பண்றாரு பாவ்லோ சேர்ந்து பாக்குறாரு. ஆனா இதுவும் கரெக்டா தான் நடக்குது. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தத்தை விட முதல் நிலை ஆக்கநிலை உருத்தம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையானது, வலிமை மிக்கது அப்படின்றது வந்து அவர் சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்ப இங்க அவர் 5 விதமான கோட்பாடுகள் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம். ஒன்று உருவாதல் விதி. இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இடைவிடா செய்வது மூலமா வந்து கற்றலை மேம்படுத்த முடியும்னு சொல்லுது. அழிந்து போதெல்லாம் ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா செய்யாம விட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆயிடும், அழிந்து போயிடும். ஆனா அது தற்காலிகமானது தான், நீங்க மறுபடியும் என்ன பண்ண முடியும், மீண்டும் கொண்டு வர முடியும்னு சொல்றாரு. பொதுமைப்படுத்தல்னா ஒரே மாதிரியான 2 விஷயங்கள் பாக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், அதுதான் பொதுமைப்படுத்தல் விதி அப்படின்னு வந்து என்ன பண்றாரு சொல்றாரு. அடுத்து வேறுபடுத்தினா அதை வேறுபடுத்தி அறியறதுக்கானதை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், ஒரு மாதிரியா சோதனை நரம்பு தளர்வு ஏற்பட்டு பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதையும் சொல்லப்படுது. அடுத்து இரண்டாம் நிலை ஆக்கல் உருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தப்படுறாரு. ஆனா இரண்டாம் நிலை ஆக்கல் உருத்தத்தை விட முதல் நிலை ஆக்கல் உருத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பானது அப்படின்றத அவர் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சரிங்க, இந்த ஆக்கநிலை உருத்தத்தின் மூலமா கல்வியில வந்து என்னென்ன தாக்கங்கள் என்னென்ன வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, நவீன முறை கற்பித்தலில் படம் மற்றும் சொற்களை கற்பிக்கப்பட்டு பின்பு எழுத்துக்கள் கற்பிக்கப்படுகிறது. அப்ப பாருங்க, நவீன முறை கற்பித்தல் என்ன பண்ணுவாங்க, முதல்ல படங்களை வந்து மாணவர்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிப்பாங்க, அப்புறம் சின்ன சின்ன சொற்களை காட்ட ஆரம்பிப்பாங்க, அப்புறம் தான் முழுசான எழுத்துக்களை வந்து கொண்டு வருவாங்க. அப்போ எப்படி நம்ம ஆக்கல் உருத்தத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்ணாங்களோ அப்ப திரும்ப திரும்ப கொஞ்சமா கொஞ்சமா என்ன பண்ண முடியுது, கொண்டு வர முடியுது. இது கற்றல் வந்து ஒரு மிக பயனுள்ளதா இருக்குதுங்க. அதே போல கற்பவருக்கும் ஆசிரியருக்கும் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும். ஓகேங்களா? ஸோ கற்பவருக்கும் அந்த கற்பவர்னா யார், மாணவர்கள், மாணவர்களுக்கும் ஆசிரியருக்கும் ஒரு நல்ல சூழ்நிலையை வந்து ஏற்படுத்த இந்த ஆக்கநிலை உருத்தம் கற்பனை மூலமா வந்து என்ன பண்ண முடியும், ஏற்படுத்த முடியும். மாணவர்களை நல்ல பழக்கங்களை வளர்க்க ஏற்படுத்த முடியும். ஆமாங்க, ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஆக்கநிலை உருத்தம் மூலமா வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்றப்ப நம்ம என்கரேஜ் பண்றப்ப அந்த நல்ல விஷயங்கள் அதிகமாகும், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தீய பழக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும், குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்து அர்த்தமற்ற பயங்களை போக்கவும் இதனால் முடியும். நம்ம சொன்னோம் இல்லையா, வேறுபடுத்தி அறிதல். நான் என்ன ஆகும், ரெண்டு வாசிகளும் கன்ஃபியூஸ் ஆகி குறைக்க ஆரம்பிக்கும்னு சொன்னேன். அதை நம்ம வேறுபடுத்தி அறிய கத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பயம் இல்லாம அது என்ன பண்ணும், கரெக்டா எந்த பெல் அடிச்சா சாப்பாடு வைப்பாங்கன்னு புரிஞ்சுன்னு அதை ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதே போல மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அர்த்தமற்ற பயங்களை நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த ஆக்கநிலை உருத்தம் கற்றல் மூலமா நம்ம என்ன பண்ண முடியும், போக்க முடியும்.
ஓகேங்களா? இது வந்து கற்பித்தல் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள். ஓகேங்களா? என்ன பார்த்தோம்? படம் சொற்கள் கற்பிக்கப்பட்டு அப்புறம் எழுத்துக்கள் கற்பிக்கப்படுது. இது இந்த நிலை மூலமாக தான் கற்பவருக்கும் ஆசிரியர்களும் ஒரு நல்ல தொடர்பு ஏற்படுத்த முடியும், நல்ல பழக்கங்களை வளர்த்திருக்க முடியும், அர்த்தமற்ற பயங்களை வந்து மாணவர்கிட்ட போக்க முடியும். இதெல்லாம் வந்து ஆக்கநிலை உருத்தம் மூலமா வந்து ஏற்படுத்த முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய மற்ற அப்படியே சின்ன சின்ன தகவல்கள் பார்த்தலாம். ஸோ ஊறுகாய் மற்றும் இனிப்புகளை பார்த்தவுடன் உமிழ்நீர் சுரத்தல் ஆக்கநிலை உருத்தம் ஆகும். ஸோ நம்ம எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கோம், அங்கே இலையில என்ன பண்ணுவாங்க, எடுத்தோன்னா ஊறுகாய் ஒரு ஸ்வீட்டை வச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு வகையான ஆக்கநிலை உருத்தம் தான். அடுத்து சிறு குழந்தைகளுக்கு மொழியை கற்பிக்க சிறந்த கோட்பாடு ஆக்கநிலை உருத்த கோட்பாடு ஆகும். ஆமாங்க, இது கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு சிறு குழந்தைக்கு நீங்க மொழியை கற்பிக்கணும் அப்படின்னா அது எந்த கோட்பாடு சிறந்தது அப்படின்னா இந்த ஆக்கநிலை உருத்த கோட்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து சிறந்தது. அடுத்து தூண்டல் துலங்கல் அடிப்படையில் செயல்படுகிறது. இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அந்த நாய் ரியாக்ட் பண்றது எல்லாமே நம்ம ஒரு செயற்கை தூண்டல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அங்க ஒரு துலங்கலை வந்து ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அப்ப இந்த ஆக்கநிலை உருத்தத்தை பொறுத்தவரைக்கும் தூண்டல் துலங்கல் அடிப்படையா வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா செயல்படக்கூடியதா வந்து இருக்கு. அடுத்து இவ்வகை கற்றலில் மத்திய நரம்பு மண்டலத்துடன் தொடர்புடையது. நீங்க நல்லா அப்படி ஞாபகம் வச்சு பாருங்க. தாண்டேக்ல நம்ம என்ன பார்த்தோம், இந்த மூளையோட மேல்புற புறணி பகுதியில் தான் வந்து செயல்படக்கூடியதா இருக்குன்னு பார்த்தோம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலத்துடன் தொடர்புடையது. அதனாலதான் அந்த நாய் என்ன பண்ணும், சோதனை நரம்பு தளர்வு ஏற்பட்டு குறைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ ஆக்கநிலை உருத்தம் வந்து பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலத்துடன் தொடர்புடையது. முயன்று தவறி கற்றல் வந்து பாத்தீங்கன்னா மூளையின் மேற்புற புறணியோட வந்து தொடர்புடையது. இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுல அப்படியே ரெண்டு தகவல் நீங்க சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த இப்போ ஆக்கல் உருத்தத்துல இந்த தெனாலிராமன் கதையை வந்து நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ தெனாலிராமன் ஒரு பூனை கொடுத்துருப்பாங்க. அந்த பூனை வந்து பாலையை குடிக்காதுன்னு சொல்லுவார். எப்படின்னு பார்த்தா அவர் என்ன பண்ணிருப்பாரு, சூடாகிற பாலை வச்சுட்டு என்ன பண்ணிருப்பாரு, பழக்கப்படுத்திட்டு இருப்பாரு. அது பாலை வெள்ளையாக்கிறத பார்த்தோன்னா சூடா இருக்குன்னு நினைச்சு ஓடி போடும். ஓகேங்களா? இதுவும் ஒரு வகையான ஆக்கநிலை உருத்தம் தான். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறாக்கள் கோயில் கோபுரங்களை உட்கார்ற புறாக்களை பிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஸோ வளர்த்த புறாக்களை அங்க அனுப்பி அந்த மொத்த புறாக்களையும் வந்து இங்க கூப்பிட்டு வர வைப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் ஒரு வகையான ஆக்கநிலை உருத்தம் தான். இது நான் டைப் பண்ணல, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்றேன். ஓகேங்களா? இதையும் நீங்க காதுல போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி கேஸ், நம்ம இன்னைக்கு ஆக்கநிலை உருத்தம் கற்றல் மூலமா நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஒரு ரிவிஷன் வேகமா கொடுத்துட்றேன். ஸோ பாவ்லோவ் அப்படின்றவர் தான் வந்து இது வந்து என்ன பண்ணியிருக்காரு, 1904ல வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ செயற்கை தூண்டலை ஒரு இயற்கை தூண்டலோட இணைத்து கற்றலை மேம்படுத்த முடியுன்றது தான் ஆக்கநிலை உருத்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினை ஆக்கநிலை உருத்தம் அல்லது எஸ் டைப் ஆக்கநிலை உருத்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஒரு இயந்திரத்தனமான கற்றலை தான் வந்து ஊக்குவிக்கக்கூடியதா இருக்குது. விலங்குகள் இது மூலமா கற்குது அப்படின்றத பாவ்லோ சொல்றாரு. இது முக்கியமான பாயிண்ட். மாண்டிச்சோரி கல்வி முறை இந்த ஆக்கநிலை உருத்த கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டதுதான். ஸோ அவருடைய சோதனை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ முதல்ல உணவு வைக்கிறாரு, பெல் அடிக்கிறப்ப ரியாக்ஷன் இல்லை. அப்புறம் பெல் அடிச்சுட்டு உணவு வைக்கிறப்போ பெல் அடிக்கும் போது உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிக்குது. இதுதான் ஆக்கநிலை உருத்தம் அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தோம். இதுல 5 விதமான கோட்பாடுகள் பார்த்தோம். உருவாதல் விதி, ஆக்கநிலை உருத்தம் 5 போதல் விதி, பொதுமைப்படுத்துதல் விதி, வேறுபடுத்தி அறிதல் விதி மற்றும் இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு 5 விதிகளை பார்த்தோம். ஸோ இதுல ஒவ்வொரு விதிகளும் நம்ம வந்து என்னன்றதையும் நம்ம வந்து பொறுமையா நம்ம வந்து பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியா ஆக்கநிலை உருத்தத்தோட கல்வி தாக்கங்கள் என்னன்றதை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ நவீன முறையில கற்பித்தல், படம், சொற்கள் கற்பிக்கப்பட்டு இப்போ எழுத்துக்கள் கற்பிக்கப்படுது. அப்புறம் கற்பவருக்கும் ஆசிரியருக்கும் சாதகமான சூழல் உருவாக்கப்படுது. மாணவர்கள் வந்து நல்ல பழக்கங்களை வளர்க்க ஏற்படுத்த முடியும். அர்த்தமற்ற பயங்களை வந்து போக்க முடியும் பார்த்தோம். அடுத்து ஊறுகாய் இனிப்புகளை பார்த்தோம்னா நமக்கு உமிழ்நீர் சுரக்கத்துக்கான காரணம் ஆக்கநிலை உருத்தம் தான். சிறு குழந்தைகளுக்கு மொழியை கற்பிக்க சிறந்த கோட்பாடு இந்த ஆக்கநிலை உருத்தம் தான். அடுத்து தூண்டல் தொடங்கள் அடிப்படையில் தான் இந்த ஆக்கநிலை உருத்த கோட்பாடு வந்து செயல்படக்கூடியதா இருக்கு. இது வந்து மத்திய நரம்பு மண்டலத்துடன் தொடர்புடையது. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம இந்த டாபிக் முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த டாபிக் நம்ம வேகமாக முடிச்சலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye. அப்புறம் இன்னொரு விஷயம் கைஸ், ஸோ உங்களுக்கு ரெண்டாவது யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம already Indian philosophers and western philosophers வந்து முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு இப்பயே கொடுத்துடவா, இல்லை அந்த ரெண்டு யூனிட் கவர் பண்ணிட்டு கொடுத்துருவா? இல்லை இப்போ இப்பயே வேணும் உங்களுக்கு அப்படின்னா நான் அந்த இந்தியன் பிலாசபர்ஸ் ஒரு வீடியோவும் வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் ஒரு வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் படிக்கிறதுக்கு அது பயனுள்ளதாக வந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் செகண்ட் யூனிட்ல அந்த ரெண்டு டாபிக் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுல இருந்து ஒரு கொஸ்டின், அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துருங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு கொஸ்டின் தான் மற்ற டாபிக்ல இருந்து வரக்கூடியதா இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு பின்ன கூடிய சீக்கிரத்தில் கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அது ரெண்டும் உங்களுக்கு ஓகே அப்படின்னா, இல்லை முடிச்சுட்டு கொடுங்க அப்படின்னாலும் கொடுக்குறேன், இல்லை அதையும் கொடுத்துருங்க அப்படின்னாலும் நாளைக்கு உங்களுக்கு நான் அதுக்கான இது வந்து நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.